Hi LOVE_BIRDS, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hi LOVE_BIRDS.
நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நிறைய பேர், அதாவது நேற்று வந்து போட்டிருந்த கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டு நிறைய பேர் ரீப்ளை பண்ணிக்கிங்க. கொஸ்டின் வந்து கேளுங்கன்னு சொன்னதுக்கு ஏகப்பட்ட கொஸ்டின் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் கேட்டிருக்கீங்க.
ஸோ அதுக்கான வீடியோ தான்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. மீனாட்சி டூ நைன் நைன் அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, மொட்டை போடுறதுக்கு உங்கள் வீட்டில் இருந்து ஏன் யாருமே வரல?
யார் வீட்டில்? எங்கள் வீட்லையா?
உங்கள் வீட்டில் தான், உங்கள் வீட்டில் தான் யாருமே வரலன்னா அது உங்கள் வீட்டில் தானே.
எங்கள் வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணோம். பட் அந்த டைம் வந்து சிவராத்திரி அப்படின்னாப்புல எல்லா ஊர்லேயுமே சிவராத்திரி தான். அது மாதிரி எங்களுக்கும் குலதெய்வ கோயில்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் அவங்க இதில் வந்துட்டு காப்பு வந்துட்டு சொல்லாமலே, அத்தைகிட்ட சொல்லாமலே வந்துட்டு முளைப்பாரிக்கு வந்து கொடுத்துட்டாங்க.
அம்மா வேற காப்புக்கு நேம் எழுதிட்டாங்க போல். அதனால் சரி ஓகே அம்மா
அதனால தவிர்க்க முடியாமல், ஏன்னா முளைப்பாரி வந்து கடவுளுக்குன்னு தான் போடுறோம், அதனால ரித்துக்குன்னு சொல்லி நேர்ந்துட்டு அத்தை முளைப்பாரி போட்டாங்க.
முளைப்பாரி போட்டு, அதனால சரி ஓகே அப்படின்ட்டு தான் அம்மாவால் தம்பிக்கு மொட்டை போடுறப்போ தான் அம்மாவுக்கு அங்கே முளைப்பாரி எல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம், அதுவும் இல்லாமல் நம்ம மொட்டை வந்துட்டு ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக தான் வச்சுருக்கோம். அதாவது ஒரு அவசரமாக பண்ணணுங்கிறதுக்காக மொட்டை மட்டும் போட்டிருக்கோம். ரெண்டு வருஷம் கழித்து ஒரு பெருசாக காது குத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சின்னதாக மொட்டை மட்டும் வச்சுருக்கோம். அதனால் யாரையும் அவ்வளோ நாங்களும் யாரையும் கூப்பிடல. அத்தையால் கொஞ்சம் வர முடியாதனால வர முடியல.
கோவில் டைமெல்லாம் வர முடியலை.
மீனாட்சி டூ நைன் அதே பொண்ணு திருப்பி கேட்டிருக்காங்க, நீங்கள் மறுபடியும் கேரளா போகலையா? ஒரு மாதம் அங்கே இருப்பேன், மூணு மாதம் அங்கே இருக்கிற மணிக்கு இருந்துச்சு இருந்தேன். திருப்பி இங்கே வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் வேறு வேலையாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது என்னன்னு சீக்கிரமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால தான் இப்போதைக்கு கேரளா போகலை. அப்புறம் R K Mahi Kaliyamoorthy eight one five four seven, உங்கள் தம்பிக்கு எத்தனை மந்த் now?
மக்கி
என் பையன் செவன் மந்த். உங்கள் பையன் ஜூலை, என் பையன் ஆகஸ்ட். என் பையன் நேம் ரித்விக், உங்கள் பையன் name Rithvik.
உங்கள் பையன்
What a consistency.
இல்லை, அவ
கண்டிப்பாக இந்த ஷேர் பண்ணுங்கள். கியூ கொஸ்டினில் உங்கள் பேபி பெத் வெயிட் சொல்லுங்கள்.
அவன் பையன் பேர் என்ன? ருத்விகா?
ரித்விக் அவங்க பையன் பேர் ருத்விக்கு, நம்ம பையன் பேர் ரித்விக்.
ருத்விக். ஆமாம். தம்பி வெயிட் வந்து பிறக்கும்போது த்ரீ பாயிண்ட் த்ரீ இருந்தான்.
ஆமாம், இப்போ ஒரு ஏழு கிலோ இருப்பான்.
மூணு முந்நூறு இருந்தான். வெயிட்டு ஏழு ஐநூறு சம்திங் இருந்தான்.
இப்போ ஆமாம், இப்போ கடைசியாக போய் கூட பார்த்துட்டு வந்தோம்.
பிறக்கும்போது ஏழு ஐநூறு இருந்தான்.
தம்பி வந்து கொஞ்சம் நான் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, மூக்கெல்லாம் வேறு வடிஞ்சிட்டு இருந்துச்சு.
அது அது ஆமாம்.
ஸோ ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சோம்.
அந்த டைம் வந்து நான் தம்பிக்கு வந்து ட்ராப்ஸ் எதுவுமே கொடுக்கவே இல்லை. கொடுத்தா கூட கொஞ்சம் வெயிட் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன், தெரியலை. ஆனால் இப்போவும் ட்ராப்ஸ் நான் கொடுக்கல.
ஆனால் எல்லாருமே இதுதான் கரெக்டான வெயிட்டுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே பிள்ளை போச்சுன்னா நல்லா இருக்காது, இப்போ இந்த வெயிட்டில் தான் குழந்தையால் எந்திரிச்சு நடக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஓகே.
Kaveri Kaveri nine four three
ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு, அதாவது மூணு விதமான கொஸ்டின், ரெண்டு விதமான கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் போட்டு ஒன்றுன்னு பாயிண்ட் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. உங்கள் வீட்டில் இருந்து எவ்வளோ பவுன் ஜுவல்லரி போட்டாங்க சிஸ்? அது கண்டிப்பாக ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும் சிஸ்டர்.
நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக
அது வரும், கண்டி கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவேன் ஒரு நாள். ஸோ நீங்கள் தனி குடுத்தனம் போவீங்களா இல்லை ஜாயின்ட் ஃபேமிலியில் தான் இருப்பீங்களா?
இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்குறீங்க. எப்போ கொஸ்டின் ஆன்சர் போட்டாலும் இதுதான் ஃபஸ்ட்டாக வருது.
ம் ஆமாம், ஏன்னா தனி குடுத்தனம் வேஸ்ட்டு. என்னத்துக்கு நான் அங்கிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இவன் உம்முன்னு வீட்டில் டிவி சீரியலை பார்த்துக்கிட்டு பிள்ளைய பார்த்துட்டு உம்முன்னு உட்காந்துருக்கிறது நல்லாவா இருக்கும்? ஸோ அது நல்லா இருக்காது. மேலே நம்ம ஃபேமிலியாக இருந்தால் தான் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதனால் ஜாயின்ட் ஃபேமிலி தான் இவளுக்கும் பிடிக்கும், எனக்கும் ஜாயின்ட் ஃபேமிலி தான் பிடிக்கும்.
ஜாயின்ட் ஃபேமிலி தான்.
Thangam O O three S X Subha அக்கா, நீங்களும் உங்கள் அண்ணியும் சேர்ந்து வீடியோ ரீல்ஸ் வீடியோ போடுங்க ப்ளீஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர், நிறைய போடணும்னு ட்ரை பண்ணுறோம். பட் முடிய மாட்டேங்குது.
டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதான் அப்பப்போ அந்த ஃபங்க்ஷன் டைம் அந்த மணிக்கு டயத்தில் மட்டும் ரீல்ஸ் பண்ணுறாங்க.
அந்த மாதிரி தான் போடுறது. நீ டெய்லியும் போடலாம்னு நினைக்கிறேன்.
சரண்யா கோபிகிருஷ்ணன் ப்ரோ, நீங்கள் சுபா சிஸா லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வேறு யாராவது லவ் பண்ணிருக்கீங்களா? சொல்லுங்கள், உண்மையை மட்டும் சொல்லணும். சுபா நீங்களும் லவ் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.
அதெல்லாம் ஏகே
<laughs> ம் அதெல்லாம் போயிருக்கு.
அல்ல, அதெல்லாம் வேணாம். இரு வேணாம், அதெல்லாம் முடிஞ்சது.
அது அது பழைய சம்பவங்கள். அது எதுக்கு இப்போ?
ஆமாம்
அது நிறைய பேருக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. அது எதுக்கு? அதெல்லாம் முடிஞ்ச சம்பவங்கள். லவ் பண்ணியிருக்கேன், இவளும் பண்ணியிருக்கா.
ஆமாம், அதெல்லாம் முடிஞ்சு.
ஆமாம், அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம்.
இப்போ அவங்களே இல்லை, அப்புறம் எதுக்கு அவங்கள பற்றி? அதெல்லாம் ஏன் விட்டுருங்க, வேணாம், முடிஞ்சுச்சு.
Nandini Suresh Q U two two அப்படின்னு ஒரு பேர். உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் உங்கள் அம்மா மட்டும் வராங்க, உங்கள் அக்கா அப்பா வரமாட்றாங்க. அக் அப்பா வந்து ஃபாரினில் இருக்கிறாங்க.
எங்கள் அப்பா இங்கே இல்லையே.
அக்காவுக்கு வந்து இப்போ கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூ இருக்கிறதுனால அவங்களால வர முடியலை. இல்லைன்னா அவங்க கண்டிப்பாக வந்திருப்பாங்க. அத்தை மட்டும் வராங்கன்னா நாங்கள் வேறு யார்ட்டையும் சொல்லலை. ஏன்னா பெருசியாக ஃபங்க்ஷன் வைக்கும்போது பார்த்துருப்பீங்க, நேம் வைக்கிறதுக்கு, அப்புறமா வளகாப்புக்கெலாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக வச்சோம், அதனால எல்லாரையும் கூப்பிட்டோம். இப்போ வந்து சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வைக்கிறதுனால யாரையும் கூப்பிடாம சின்னதாகவே பண்ணுறோம், அவ்வளோதான்.
எங்கள் அப்பா இங்கே இல்லை சிஸ்டர். எங்கள் அப்பா இங்கே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்திருப்பாங்க.
ஆமாம், மாமனார் வந்துட்டு ஃபாரின் போயிட்டாங்க. அவங்க போய் ஒரு நாலு மூன்றரை மாதம் ஆயிடுச்சு. அசோக் கே பிரதி, அம்மா எல்லாம் ஆமாம் எல்லோரும் ஒன்றா தான் இருக்கீங்களா?
அதெல்லாம் ம்
ஆனால் அருள் அக்கா மட்டும் ஏன் சமைக்க மாட்றாங்க? நீங்கள் உங்கள் அத்தை மட்டும் சமைக்கிறீங்க.
அது வந்து உங்களுக்கு பார்க்கும்போது அப்படி தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாருமே இதான் கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது.
இருப்பா, அவங்களுக்கும் சமைப்பாங்க.
நாங்கள் டெய்லியும் சமைக்கும் போது வேணால் டெய்லி வேணால் ரெகுலராக வேணால் வீடியோ வேணால் போட வேணால் ட்ரை பண்ணுறோம்.
ஆமாம், மேக்ஸிமம் இந்த வீடியோ எடுக்கும்போது இது அதாவது அதாவது இப்போது அவளுக்கு ஏதோ அந்த வீடியோ எடுக்கிறாங்க, இப்போ சேரீ பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, ஸோ அந்த சேரீ பிஸ்னஸ்க்கு வீடியோ எடுக்க போகிறாங்கன்னா மட்டும்தான் கீழே வர மாட்டாங்க.
எல்லாருமே சமைப்போம். சமைக்கிறது அம்மா.
மற்ற டைம் எல்லாருமே உட்காந்து ஒன்றா தான் சமைப்பாங்க.
சமைக்கிறது ஃபுல்லாக அம்மா தான் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணுவோம், காய்கறி கட் பண்ணி கொடுக்குறது அந்த மாதிரி ஏதாச்சும் சின்ன சின்ன வேலை பார்ப்போம்.
ஆமாம், ஏன்னா நாங்கள் இங்கே வீடியோ எடுக்கும்போது அருள் அங்கே சமைச்சிட்ருப்பா, அருள் அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது சுபா போய் சமைச்சிட்ருப்பா. இப்படி தான் இருக்கும், எல்லாருமே சமைப்பாங்க வீட்டில்.
எல்லாருமே சமைக்கிறது தான். அது உங்களை பார்க்கும்போது அப்படி தெ
Banu two eight one zero seven, உங்கள் ஏஜ் சொல்லுங்கள் அக்கா அண்ணா. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இன்னும் அடுத்து ஏப்ரல் பிறந்தால் எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் ஆயிரும், இவளுக்கு ஜூன் பிறந்தால் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆயிரும். சூர்யா சூர்யா அக்கா அண்ணா உங்கள் ஏஜ் அண்ட் குவாலிஃபிகேஷன் சொல்லுங்கள். ஏஜ் வந்துட்டு இதிலே சொல்லிட்டேன்.
சொல்லியாச்சு.
குவாலிஃபிகேஷன் சொல்கிறேன் சிஸ்டர். குவாலிஃபிகேஷன் வந்து நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கேன், பிஎஸ்சி. இவ வந்து B S C nurse,
diploma
ah diploma nurse, diploma. Shilpa Mercy, உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அக்கா? ஒரே ஒரு அக்கா.
ஒரே ஒரு அக்கா மட்டும்தான்.
Surya Surya K G two G F அப்படின்னு ஒரு ஐடியா என்னன்னு தெரியல. ஹாய் சிஸ்டர், தம்பி எவ்வளோ மந்த்தில் குப்புற விழுந்தான், தலை எப்போ நின்றுச்சு ப்ளீஸ் சொல்லுங்கள்.
தம்பிக்கு வந்து தலை வந்து த்ரீ மந்த்து அந்த டைமே நின்றுச்சு.
த்ரீ மந்த்லேயே நின்றுச்சு. நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க நிறைய பேர், ஏன் அண்ணன் தலையை பிடிக்காம இருக்கீங்க அப்படின்ட்டுன்னு.
ம்
அப்பயே அவனுக்கு தலை நின்றுச்சு.
நின்றுச்சு. குப்புறா விழு
ஸோ குப்புற வந்துட்டு இப்போ அந்த அஞ்சாவது மாதம் விழுந்தான்னு நினைக்கிறேன்.
அஞ்சு ஆறு ஸ்டார்டிங்கில் தான் குப்புறா விழுந்தான்.
ஆமாம், அஞ்சுலேயே அஞ்சில் விழுந்துட்டேன். ஏன்னா நான் அங்கே இருந்தேன், கேரளாவில் இருக்கும்போதே குப்புற விழுந்துட்டான் அவன்.
ஆமாம் விழுந்துட்டான்.
ஸோ இப்போ வந்துட்டு நடக்கணுங்கிறான், எந்திரிச்சு நிற்கணுங்கிறான், எந்திரிச்சு நின்று நடக்கணும், நடக்க சவுண்டு கேட்கா பின்னாடி உருண்டுக்கிட்டு இருக்கான்,
குப்பு விளாண்டுட்டு இருக்கான்.
விளையாண்டுட்டு இருக்கான். அதான் ஒய்யா ஒய்யான்னு சவுண்டு கொடுக்கான்.
கீழே படுக்க வச்சாலே தூக்கத்தில் அவன் குப்புற தான் விழுந்து தூங்குறான்.
குப்புற விழுந்து, அதாவது யாராவது பிடிச்சி நடக்க வைக்கணுங்கிறான். ஜெய் பானு ஜெய் பானு ப்ளீஸ் அக்கா ஹாய் சொல்லுங்க.
Hi.
Hi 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 hi. Subha அக்கா, உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
அது ஆல்ரெடி சொல்லிட்டேன் சிஸ்டர், என் கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க மட்டும்தான், ஒரே ஒரு அக்கா மட்டும்தான்.
திருப்பி அதே கொஸ்டின். பழப்பழம் வெயிட் கெயின் ஆகணும் சிஸ்டர். வெயிட் கெயின் ஆகணும்னா நிறையா முட்டை தோசை சாப்பிடுங்க. நான் அப்படித்தான் இப்போ பண்ணி மணிக்கு இருக்கேன். இப்போ திருப்பி ஜிம்முக்கு போகலான்னு இருக்கேன். ஆல்ரெடி ரெண்டு பேருமே
எங்கள் சிஸ்டர் நாங்கள் கடையிலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
இங்கனக்குள்ளே இந்த இப்போ வேறு வீட்டு பக்கத்துலேயே வேறு இந்த கும்பகோணம் பேக்கரின்னு ஒரு பேக், அங்கே வந்து பர்கரு எல்லா ரேட்டுமே கம்மியாக இருக்கிறதுனால பிரித்து மேய்ஞ்சிருவோம். அதாவது ஐநூறுரூவாய்க்கு வயிறு நிறையும் அப்படிங்கும்போது, ரெண்டு பேர் வயிறு நிறையுங்கும்போது பெரிய விஷயம் தானே. அதனால் அந்த பர்கர்னு ஒன்று அங்கே கடையில் வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதை சாப்பிட்டு சாப்பிட்டே எனக்கு தொப்பையில் ஒரு ரெண்டு இன்ச்சு கூட்டிகிட்டு அவளும் இப்போ வெயிட்டு போட்டுட்டு வாரான்.
அது இல்லாமல் சாப்பிட்டு என்ன சாப்பாடு சாப்பிட்டாலுமே ஜூஸ் குடிப்பான், அதுலேயே வெயிட் போட்டுருச்சு.
ஆமாம், மின்ட்டு தான் குடிப்பேன். வேறு மின்ட்டு வெயிட்டு போடுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மின்ட்டுலாம் வெயிட்டு போடாது. தி வைப்ஸ் தி வைப்ஸ் ஏன் அண்ணா நீங்கள் ஒர்க் போகலையா? ஒர்க் போயிட்டு தான் இருந்தேன். நல்லா காசு கிடச்சிச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு இதாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை சொல்ல வேணான்னு இருக்கிறேன். அது ரெடியானதுக்கப்புறமா அதை வீடியோவாக நான் கன்வெர்ட் பண்ணி காமிக்கிறேன்.
அதுக்காண்டி தான் ஒர்க்கு போகாமல் வீட்டில் இருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ இங்கனக்குள்ளே ஏதாவது ஒர்க் பார்க்கலாம் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு மாதம், அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் நாளைக்கு வெளியே போய் வேலை பார்க்கலாம். வந்து பக்கத்துலேயே இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே தான் போய் கேட்டிருக்கேன். இன்னைக்கு போய் கேட்டு வேலைக்கு சேரணும். Kavithar seven zero six one bro, உங்கள் லைஃப்பில் நடந்த குட் அண்ட் பேட் டே சொல்லுங்கள் சிசி. நீங்களும் உங்கள் லைஃப்பில் நடந்த குட் அண்ட் பேட் டே சொல்லுங்கள் சிசி. என்ன குட் டேனா, எனக்குன்னு அதாவது எனக்கு பேசுகிறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் நம்பிக்கையான ஒருத்தங்க என்றைக்குமே எனக்கு கிடைச்சதே கிடையாது.
நானும் அதான் சொல்லணும்னு நினச்சேன்.
ஆனால் எனக்கு பேசுகிறதுக்கு வைக்கிறதுக்கு வந்து எப் அதாவது ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா சுபாட்ட மட்டும்தான் சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன். அதாவது எந்த வித யார்ட்டையும் சொல்ல முடியாதோ, நம்ம மனசுக்குள்ளே ஒரு ஆயிரம் எண்ணம் வச்சுருப்போம் கரெக்டாக, பொய் சொல்லுவோம், அதையும் வந்து மற்றவங்ககிட்ட நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் நமக்குள்ளே நமக்கு தெரியும் என்ன பண்ணுறோம் என்ன ஏதுன்னு. அதில் ஒன்று கூட நான் எனக்குள்ளே வச்சுக்கிட்டதே கிடையாது. எனக்குள்ளே இருக்க கேவலமான விஷயத்தை முத கொண்டுமே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதான் உண்மை. நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், என்னென்ன செஞ்சேன், உன்னை கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணியிருக்கேன், அது எல்லாமே சொல்கிறதுக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் கிடச்சதா என்னோட குட்னஸ். அப்புறம் பேட்னஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நினச்சது நிறைய நிறைவேறாமல் இன்னும் நிறைய இருக்குது. நினச்சது எனக்கு வந்துட்டு இவ, அப்புறம் நினைக்காத இந்த பின்னாடி ஒருத்தன் படுத்து கிடக்கான் அவன், இது எல்லாமே எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் பேடுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இன்னும் லைஃப்பில் நான் நினச்ச விஷயம் டக்குன்னு கிடைக்க மாட்டேங்குது. வருஷம் ஃபுல்லாக அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். அது என்ன அப்படிங்கிறது இன்னும் எனக்கு கிடைக்கல. அதுதான் ஒரு பேடாக நான் நினைக்கிறேன். தப்பாக நினைக்க வேணாம், ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் யோசிப்போம். இப்போ நான் வந்துட்டு ஒரு விஷயத்த நான் செய்ய போகிறேன் அப்படின்னா அது எனக்கு முன்னாடி வந்து சுபா சொல்லுவாள்.
சொல்லிடுவேன், அப்புறம் தான் அவன் சொல்லுவான்.
அதே மாதிரிக்கா அவளும் அப்படி தான்.
அதான் நானும்
ஏதாவது ஒன்று நினைக்கிறா அப்படின்னா அதை நான் போய் செஞ்சுட்டு வந்துடுவேன். அதாவது அது ஏதாவது ஒன்று கேட்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி போய் அதை வாங்கிட்டு வந்துடுவேன். அது செய்யனாலும் சரி, அது சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அதை நினைக்கிறதுக்கு முன்னாடியே இவளும் சரி நானும் சரி கரெக்டாக செஞ்சுருவோம். அதை
நான் மனசில் நினப்பேன், அதுக்கு டக்குன்னு கையில் வந்து இருக்கும்.
அதுதான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு good life partner. Abhinaya one zero two eight five hi Subha Sundar அக்கா, நான் அண்ணா நல்லா இருக்கீங்களா? வெயிட் லாஸ் டிப்ஸ் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஹேர் ஸ்டைல் வீடியோ போடுங்க அக்கா.
வெயிட் லாஸ் அது நீ நானே உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். நானே கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன். இதை எப்படி கம்மி பண்ணணும்னு சொல்லி தெரியாமல் நானே கொஞ்சம் முழிக்கிறேன்.
ம்
ஆமாம், தம்பி டெலிவரிக்கு அப்புறம் நல்லாவே வெயிட் போட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. தெரியலை.
இப்போ நாங்களே வெயிட் லாஸ் அப்படி வெயிட் லாஸ் இருந்தால் என்கிட்ட முதல்ல சொல்ல மாட்டாளா?
சப்போஸ் தெரிஞ்சுன்னா நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
நான் குறைச்சிருக்க மாட்டேனா?
ம் தெரில சிஸ்டர்.
அதாவது இப்போ அதான் வெயிட் லாஸ் பண்ணணும்னா என்ன, ஏதோ இந்த கருப்பு அரிசின்னு சொல்லுவாங்க, அதைத்தான் இப்போ எல்லாருமே சாப்பிட்றாங்க.
எந்திரிச்சு கருப்பு கவனி அரிசியமாக சொல்லுவாங்க. ஆ
அந்த அரிசி தான் இப்போ வந்து வெயிட்டை வந்துட்டு குறைக்கிது அப்படிங்கிற மணிக்கு நிறைய பேர் வீடியோ போட்டுட்ருக்காங்க. அதான் சுந்தர் அண்ணா சுப்பா உங்களுக்கு ஒன்றா ஒரு கொஸ்டின். அருளக்கா வீட்டில் இருக்கீங்களா இல்லை சுந்தர் அண்ணா அம்மா வீட்டில் இருக்கீங்களா? அண்ணா சுந்தர் அண்ணா அம்மா அப்பா வந்து அருளக்கா நிறைய கேட்டிருக்காங்களே.
மேலே ம்
ஐயையோ பெருசாக கேட்டதுனால கீழே போயிடுச்சு, எங்கேருந்து வச்சேன்னு தெரியலையே. ஆ மேல் வீடில் இருக்காங்க, உங்கள் அம்மா அப்பா கீழே வீட்டில் இருக்காங்க. அடுதான் கேட்டேன், உங்கள் சொந்த வீடு ராஜபாளையம் தானே? அப்போ அருள் அண்ட் லக்ஸ் மட்டும் தானே அண்ணா இருக்கணும்?
இருக்கணும், இங்கே இருக்கணும்.
Because நீங்கள் உங்கள் அம்மா அப்பா எல்லோரும் தென்காசியில் இருக்கீங்க. சொந்த வீடு இருக்கும்போது ஏன் நீங்கள் இங்கே வந்து அருளக்கா கூட இருக்கீங்க? எல்லாரும் அப்பா சொந்த வீட்டில் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
சொந்த வீடு வித்துட்டீங்களான்னு கேட்குறாங்க.
சொந்த வீடு எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அது என்னென்னா அங்கே வந்துட்டு கிராமம், அதுவும் இல்லாமல் நான் அந்த ஊருக்கு போனால் கொஞ்சம் சிலுமிசமாக மாறிடுவேன்.
அப்படி இல்லாமல் இவங்க ஸ்கூல் படிச்சது சின்ன பிறந்தது எல்லாமே தென்காசி
பிறந்தது வளர்ந்தது எல்லாமே தென்காசி தான். நான் என்னோடய சொந்த ஊருமே தென்காசி தான் இப்போது. அதாவது ஆதார் கார்டுலேருந்து எல்லாமே தென்காசியில் தான் இருக்குது. நான் படித்த ஸ்கூலுமே இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, எம்கேவிக்கில் தான் படித்தேன். ஸோ நாங்கள் எல்லாருமே, அதாவது அருள் வந்து அங்கிட்டு தனி வீட்டில் இருந்தால் நாங்கள் வந்து அங்கிட்டு ஒரு வீட்டில் இருந்தோம். ஸோ அப்பாவுக்காண்டி தான் அந்த ஃபங்க்ஷனு இதெல்லாம் வந்து அப்பாவுக்கு இங்கே தான் கிடைக்கும். அதனால தான் நாங்கள் எல்லாருமே தென்காசியில் இருக்கிறோம். இல்லைன்னா ராஜபாளையத்துக்கு போயிருப்போம். ராஜபாளையத்தில் தான் ஃபஸ்ட்டு இருந்தோம். நாங்கள் கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது ஓவராகவே வெயில் அடிக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு கடைக்கு போகணும் வைக்கணும்னா டக்கு டக்குன்னு போயிட்டு வர முடியாது. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குது அந்த கடை அங்கே தெங்கா எங்கே ராஜபாளையத்தில்.
ராஜபாளையத்தில்.
ஸோ
பிறந்தது படித்தது எல்லாமே இங்கே அப்படின்னாப்புல இங்கேயே செட்டில் ஆயாச்சு. ராஜபாளையம் வந்து கோயில் ஃபங்க்ஷன் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்புறம் இடையில ஒரு டைம் எப்போது நாங்கள் போயிட்டு வருவோம்.
ஆமாம்,
அந்த வீடு விற்கலாம் இல்லை, வீடு இருக்குது.
five eight five seven iPhone sixteen எவ்வளோ ரேட்?
five seven
அது யார் யூஸ் பண்ணுறாங்க?
நான் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சுபா தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு தானே வாங்கி கொடுத்தேன், அப்போ தானே யூஸ் பண்ணணுமா. Nandini Suresh Q two D two. Magizhan கால் அடிபட்டு இருக்குது, எல்லாரும் போய் பார்க்குறாங்க, நீங்கள் மட்டும் ஏன் போய் பார்க்கல?
மகிழனுக்கு
யோகாராம். நாங்கள் வந்து பிளான் பண்ணது என்னென்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து கோயம்புத்தூரில் அந்த புக்கு வாங்கக்காண்டி போனோம்.
போகிற மாதிரி இருக்குது.
வண்டி புக்கு வாங்கிக்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து சிவகங்கை போகலாம் தான் பிளான் பண்ணோம். பட் எங்களோட துரதிர்ஷ்டம், அவங்க வந்துட்டு அங்கே மாமாவோட பாட்டி இறந்ததுனால அவங்க அங்கே போயிட்டாங்க.
பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லி அங்கே போயிட்டாங்க.
ஸோ எங்களால் அங்கே போக முடியல, திருப்பி வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம்.
வந்துட்டு வந்தாச்சு.
கண்டிப்பாக ஒரு நாள் அவங்க பார்க்க போகணும்.
அப்புறம் அதே அதே பொண்ணு தான் நந்தினி சுரேஷ் கேட்டிருக்கிறாங்க, அருள் ஃபேமிலியிலிருந்து யாரும் போகல மகிழனை பார்க்க. சிஸ்டர் அப்படி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கூட பாட்டி இறந்ததுக்கு சென்னை போயிட்டு வரும்போது அண்ணா ரெண்டு அண்ணா பர்த்டேக்குமே வீட்டில் அம்மா அப்பா ஆமாம்
அம்மா அப்பா போயிட்டு தான் வந்தாங்க. நாங்கள் அங்கே கோயம்புத்தூரில் புக்கு வாங்க போனதுக்காக நாங்கள் அங்கே போக முடியாமல் இருந்தது.
ம்
அதாவது வண்டி புக்கு டியூவில் போட்டு வண்டி டியூவே இப்போ தான் முடிஞ்சது. போய் புக்கு வாங்கிட்டு வந்தோம்.
முடிஞ்சிருக்கு வந்தோம். ஆமாம், அதுவும் கேட்பீங்க, அப்புறம் அங்கே மட்டும் போகிறீங்க இங்கே போகலன்னு கேட்பீங்க. பஸ்ஸு ட்ராவல் புக் பண்ணி
அதான் சொல்லிட்டோம், போகலான் இருந்தோம், போக முடியலை. போகலான் இருக்கும்போது அவங்க சென்னை போயிட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து பிள்ளைய சின்ன பிள்ளைய வச்சுட்டு சென்னை போக முடியுமா? சின்ன பிள்ளைய வச்சுருக்கவங்களுக்கு அது தெரியும்.
ஃபீட் பண்ணுறது கஷ்டம், அதனால தான் கொஞ்சம். ஆனால் போகலாம், ஒரு நாளைக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும்.
அண்ணா நீங்கள் கொஞ்ச நாள் கேரளாவில் ஒர்க் பண்ணீங்க. இது தர்ஷினி கிச்சன் அதே பண்ணா இல்லை.
ம்,
அண்ணா நீங்கள் கொஞ்ச நாள் கேரளாவில் ஒர்க் பண்ணீங்க, இப்போ அகெயின் ஏன் கேரளா போகல? நீங்கள் ஒர்க் போகலைன்னா காசுக்கு என்ன பண்ணுறீங்க?
நல்ல கேள்விதான்.
காசு வந்துட்டு அப்பப்போ போவேன் சிஸ்டர். ஏதாவது அந்த ஃபோட்டோகிராஃபி ஒர்க்கு இந்த மணிக்கு வரும். யூடியூப்பில் வந்து நமக்கு காசுலாம் கிடைக்காது. இவ்வளோதான் இவ்வளோதான் இவ்வளோ பெரிய காசுலாம் ஒன்றும் கிடையாது, இவ்வளோதான் கிடைக்கும். அதுவுமே இந்த செலவுக்கு டக்குன்னு போயிடும். ஸோ நம்ம வந்துட்டு அப்பப்போ இந்த ஃபோட்டோகிராஃபி ஒர்க்கு இந்த மணிக்கு கிடைக்கும், அப்போ போயிடுவேன். அப்போ நான் ஃபோட்டோ எடுக்கும்போது காசு நல்லா கிடைக்கும். ஸோ வீட்டை பார்த்துக்கிறேன்.
எல்லாமே கேரளாவில் வேலை பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஓரளவு அமௌண்ட்டு கொஞ்சம் கொண்டாந்தாங்க எவ்வளோ.
ஆமாம், ஒரு அளவுக்கு இவ்வளோ ஒரு அளவுக்கு அமௌண்ட்டு கொண்டு வந்தேன்.
ஸோ அதை வச்சு தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம்.
அதாவது எனக்கு அது தெரிஞ்சு போச்சு, எப்படி என்ன ஏது எல்லாம் தெரிஞ்சதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் செட் ஆகிட்டு. சங்கர கிருஷ்ணன் ஹாய் அக்கா, நான் அருளண்ணி கூட ரீல்ஸ் பண்ணுங்க, ஃபேமிலி
ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி வீடியோ போடுங்க அக்கா. தம்பியை நல்லா பார்த்துக்கோங்க, ஒன் டே விளாக் போடுங்க,
நல்லா பார்த்துக்கோங்க, ஒன் டே விலாக் போடுங்க, டெய்லி வீடியோ போடுங்க.
யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரீல்ஸ் பண்ணுங்கள். அண்ணி கூட கண்டிப்பாக நான் டெய்லி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன்.
ஆமாம்,
தம்பி நல்லா இருக்கிறான், நல்லா பார்த்துக்குறேன் சிஸ்டர். ஓகே.
அந்த யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு யாருமே கிடையாது.
அப்புறம் அப்படின்னா எங்களுக்கு யாருமே இல்லை, யாருமே கிடையாது.
நாங்களும் எங்கிட்ட போனதும் இல்லை.
எனக்கு இவன் ஃப்ரெண்டு, இவனுக்கு நான் ஃப்ரெண்டு.
ஆமாம், நம்ம வந்து அவ்வளோ அப்போ அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வீடியோ போடுற அந்த அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. கண்டிப்பாக அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சால் வீடியோ போடுறேங்க. அண்ணா கிட்ட பிடிக்காததை சொல்லுங்க அக்கா. அபிநயா.
சும்மா கோவப்பட்டுட்டே இருப்பான் பைத்திய மாதிரி, அதுதான் பிடிக்கவே செய்யாது.
நான்
ஆமாம், இந்த செல்லில் கேம்ஸ்ன்னு ஒன்று யார் தான் கண்டுபிடிச்சானே தெரியல.
நான்
ஐயோ முருகா,
ஃப்ரீ ஃபயர் இப்போ ரெண்டு நாளாக விளையாண்டுட்டு இருக்கேன். அதுக்கு இந்த அக்கா போரு.
இது ஒன்று தான் பிடிக்காதது எனக்கு. சும்மா கோவப்பட்டு திட்டுவான் ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் நார்மல் ஆயிரும். எங்கள் அக்கா கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
அபிகாவியா அபிகாவியா ஒன் டூ த்ரீ ஃபோர் தம்பிக்கு என்ன ஃபுட் கொடுக்குறீங்க?
ஃபுட்டு அப்படின்னா என்ன கொடுக்குறோம் அப்படின்னா இட்லி கொடுப்பேன், அப்புறம் கேரட்டு பீட்ரூட் அந்த மாதிரி வேக வச்சு மசிச்சு கொடுப்பேன். பழம் செவ்வாழை பழம் கொடுத்தேன், ஆப்பிள் பழம், மாதுளம் பழம், அதெல்லாம் இப்போதைக்கு கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் ஒரு டைம் உருளைக்கிழங்குலாம் வேக வச்சு அது மசிச்சு கொடுத்தேன். இந்த மாதிரி தான் கொடுத்து கொடுக்குறேன். தம்பி ஃபீட் பண்ணுறேன். ஸோ அதனால் சாப்பாடெலாம் கம்மியாக தான் கொடுக்குறேன். அப்புறம் அரிசி பருப்பு சாதம்னு சொல்லுவாங்கள்ல, அதுவுமே கொடுக்குறேன், அப்பப்போ கொடுத்துட்ருக்குறேன். வேறு ஒன்று தான், வேறு எதுவுமே கொடுக்கல சிஸ்டர். வேறு என்ன கொடுக்கலான்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்கள்.
என்னம்மா
என்ன கேட்டிருக்காங்க? அகல்யா அகல்யா சங்கர் அவங்க கேட்டிருக்கிறாங்க, உங்கள் மாமியாரை பிடிக்குமான்னு கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு எங்கள் அம்மா எவ்வளோ பிடிக்குமோ அந்த ஈக்குவலாகவே எனக்கு எங்கள் அம்மா அத்தை ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவங்களும் அம்மா தான்.
Selvi V nine nine live வாங்க.
live வாங்க கண்டிப்பாக சிஸ்டர், ஒரு நாளைக்கு லைவ் வரோம்.
கண்டிப்பாக லைவ் வரோம். கொஞ்சம் பெட்டர் கொஸ்டின், அதாவது புதுசு புதுசாக கேளுங்க.
புவனேஸ்வரி புவனா அவங்க கேட்டிருக்கிறாங்க, கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க.
மூணு கொஸ்டின் இவங்க.
அருள் அக்கா உங்ககிட்ட பேசுவாங்களா? நல்லா பேசுவாங்க. ஏன் எங்கே போய் கிடக்குறான்னு பாரு,
நம்ம உருண்டு போய் கிடக்கியாப்ல.
சட்டை போடலை. உங்ககிட்ட பேசுவாங்களான்னு கேட்டிருக்கிறீங்க.
சட்டை போடல பையன், அதான்
நல்லா பேசுவாங்க அண்ணி, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நல்லா பேசுகிறோம். அப்புறம் உங்கள் பையன் நேம் என்ன அக்கா? என்னோடய பையன் நேம் வந்து யுவன் ரித்விக், எம்எஸ் யுவன் ரித்விக். மூணாவது கொஸ்டின், உங்களுக்கு யார் பிடிக்கும்? உங்கள் மாமியாரா மாமியார் இல்லை அருள் அக்காவை? யாராவது ஒருத்தரை தான் சொல்லணும் ப்ளீஸ். ஒருத்தரையா? அப்படி இல்லை சிஸ்டர், எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும். அத்தையும் அம்மாவையும் பிடிக்கும், அண்ணியும் ரொம்ப பிடிக்கும். யாரை பிடிக்கும்னு கேட்டால் எப்படி சொல்கிறது?
கொஸ்டின் முடிஞ்சா
அப்புறம் மீனாட்சி கேட்டிருக்கிறாங்க, டூ டபுள் நைன் கேட்டிருக்கிறாங்க. உங்கள் பையனுக்கு எத்தனை மாதம் ஆகுது? செவன் மந்த்து முடிய போகுது, ஒரு பத்து நாள் கூட இல்லை.
செவன் வந்து முடிய போகுது.
சரி ஓகே, இனிமேல் இந்த தனி கொடுத்தணும் அந்த மாதிரி கொஸ்டின் வந்து தயவு செஞ்சு யாருமே கேட்காதீங்க, ஓகேவா?
ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல கொஸ்டின் வீடியோவாக கேளுங்க. நல்லா ஒரு ப்ராங்க் வீடியோ ஒன்று ரெடி பண்ணலான் இருக்கேன்.
வர்ஷக்குட்டி வெளியில் கதை தட்டிட்டு இருக்கிறான். என்ன வீடியோ? இவர் வேறு வேலையே இல்லை. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு தாராளமாக பதில் சொல்லியாச்சு.
Okay, bye.
okay bye.